கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரியில் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாட்டம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களால் வரும் பதினைந்தாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இதை முன்னிட்டு கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதற்காக கல்லூரி வளாகமே விழா கோலம் பூண்டிருந்தது. வாழை மரங்கள், தென்னங்கீற்று, பண ஓலை, பல வண்ண பூக்கள் அலங்காரத்துடன் காணப்பட்டது. கொண்டாட்ட மனதுடன் மாணவ மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து கல்லூரிக்கு வந்தனர். பொங்கல் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் மாணவிகளுக்கிடையே பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. பொங்கல் என்றவுடன் நினைவுக்கு வருவது தித்திக்கும் பொங்கல் அல்லவா? இதற்காக நடத்தப்பட்ட போட்டியில் மாணவர்களும் மாணவிகளும் சிறு சிறு குழுக்களாக இணைந்து பொங்கல் வைத்து அசத்தினர். கிராம வாழ்வியல் சூழலை இன்றைய இளம் தலைமுறையினருக்கு கொண்டு செல்லும் வகையில் கிராமிய ஆடை அலங்கார போட்டிகளும் நடத்தப்பட்டது. அதில் கிராம மக்களைப் போலவே தோற்றமளித்த மாணவர்கள் தோற்றமளித்த மாணவர்கள் அழகிய தமிழ் மகன்களாகவும் மாணவிகள் அழகிய தமிழ் மகள்களாகவும் தேர்வு செய்யப்பட்டனர். உரலில் அரிசி குத்துதல், அம்மியில் அரைத்தல், பூ கட்டுதல், மருதாணி வைத்தல், கோலம் போடுதல், கைவினைப் பொருட்கள் செய்தல், மெதுவாக மிதிவண்டி ஓட்டும் பந்தயம், சக்கர வண்டி ஓட்டுதல், நொண்டியடித்தல், பல்லாங்குழி, ஐந்து கல் ஆட்டம், கோலி குண்டு விளையாடுதல் போன்றவற்றை பல மாணவர்களுக்கும் அவற்றை காண்பித்து மட்டுமின்றி அதை எவ்வாறு செய்வது என்ற அனுபவமும் அளிக்கப்பட்டது. கிராமப்புற பெண்களைப் போல் ஆடை அலங்காரம் செய்து கொண்டு உரலில் நெல் குத்துதல், முறத்தில் புடைத்தல் என மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். அம்மியில் மஞ்சள் அரைத்தும் பூக்கட்டியும் கைவினைப் பொருட்கள் செய்தும் மாணவர்கள் அசத்தினர். சக்கரவண்டி ஓட்டியும் நொண்டியடித்தும் விளையாடியும் பல்லாங்குழி விளையாடியும் ஐந்து கல் ஆடியும் கோலிக்குண்டு விளையாடியும் வெற்றி வாகை சூடினர். அதைத் தொடர்ந்து நாட்டுப்புற நடனம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம் ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நிறைவாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் பி எல் சிவகுமார் பரிசுகளை வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் செய்திருந்தனர்.
என்னோட பேரு சௌமி. நான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல படிக்கிறேன். இப்போ வந்து second year B Com banking and insurance படிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து காலேஜ்ல வந்து பொங்கல் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் ஈவெண்ட் போயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து காலேஜே வந்து ஒரு பயங்கரமான திருவிழா மாதிரி போயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து இங்க நொண்டி விளையாடுறது, ஸ்லோ சைக்கிளிங், அப்புறம் உரி அடிக்கிறது, பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வந்துட்டு நிறைய காம்படிஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. அப்புறம் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஸ்போர்ட்ஸ் டே எல்லாம் வந்துட்டு இருக்கு. நிறைய கலாச்சார கேம்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஊர்ல மட்டும்தான் அந்த மாதிரி எல்லாம் விளையாண்டுருப்பீங்க. இங்க இங்க வந்து காலேஜ்லயும் வந்துட்டு இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபன்னா ஃபன் பேஸா போயிட்டு இருக்கு.